தேவமாதாவின் வணக்க மாதம் 5ஆம் தேதி. தேவமாதா தம்மை காணிக்கையாக சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுத்ததன் பேரில் தியானிப்போம். ஒன்றாவது, புனித கன்னிமரியாய் சிறுவயதில் தம்மை ஒப்பு கொடுத்தாள். இரண்டாவது, முழுதும் தம்மை ஒப்பு கொடுத்தாள். மூன்றாவது, தேவமாதா தம்மை ஒப்பு கொடுத்தாள். ஒன்றாவது, தேவமாதா செய்ததானது சுகிர்த்த பக்தி முயற்சிகளால் நிறைந்திருக்கிறதும் அல்லாமல் சகல புண்ணியங்களுக்கும் மாதிரியாகவும் இருக்கிறது. அவள் குழந்தையாய் இருக்கும்போது இதோ அதிசயமான வர்த்தமானம் அவளிடத்தில் நடந்தது. அதென்னவென்றால், 3 வயதில் அவள் சர்வேஸ்வரனுடைய தேவாலயத்துக்கு சென்று தேவ ஊழியம் செய்வதற்கு தன்னை கொடுக்க போகிற வார்த்தைப்பாட்டையும் படவேண்டிய வருத்தத்தையும் ஒரு பொருட்டாக எண்ணாமல் தன்னை சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டுமென்ற காரணத்தினால் தேவ பக்தியினாலும் தூண்டப்பட்டு தாமதப்படாமல் தடங்கள் எல்லாவற்றையும் நீக்கி தான் நினைத்ததை நிறைவேற்ற துணிந்தாள். அப்படியே 3 வயதில் தேவமாதா தன்னை சர்வேஸ்வரனுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க துணிந்ததை பார்க்கும் பொழுது தேவ கற்பனைகளை அனுசரிக்கிறதில் உங்களுக்குள்ள ஞான சோம்பலும் தேவ சித்தத்தின்படி நடக்கிறதில் நீங்கள் செய்யும் தாமதமும் சர்வேஸ்வரனுக்கு எவ்வளவு அருவருப்பாய் இருக்கும் என்று அறிந்து ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிறதற்கு நேரிடும் சகல விக்கினங்களையும் தவிர்க்கும்படியாக விவேகமுள்ள கன்னி மரியாவை பார்த்து வேண்டிக் கொள்வீர்களாக. இரண்டாவது, தேவமாதா பால வயதில் சர்வேஸ்வரனுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற சமயத்தில் முழுதும் உத்தம விதமாய் ஒப்பு கொடுத்து தன்னிடத்தில் உள்ள அனைத்தையும் தகனம் செய்து தனது சரீரத்தையும் ஆத்துமத்தையும் சர்வேஸ்வரனுக்கு கையளித்தாள். ஆயினும் அவளுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் அளிக்க ஆசைப்படுவாள். ஆனால் ஒரு மனதை கொண்டிருப்பதால் அதை கொடுக்கிற வேளையில் அவள் அனுபவித்த சந்தோஷமும் பக்தி பற்றுதலுள்ள உணர்ச்சியும் இவ்வளவென்று சொல்லவும் கருதவும் முடியாது. நீங்கள் அதை நினைக்கிற பொழுது ஒரு காரியம் அறிய வேண்டியது அவசியம். ஒருவன் சர்வேஸ்வரனுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறதில் அரைக்குறையாய் கொடுத்தால் அவருக்கு அவ்வளவு பிரியப்படாமல் இருக்கிறதும் தவிர தனக்கு வரக்கூடிய ஞான பலனையும் குறைத்து கொள்வான். சர்வேஸ்வரன் நமது இருதயத்தின் முழு சிநேகத்துக்கும் உரியவராக இருக்கிறதினால் நமது முழு இருதயத்தையும் முழு சிநேகத்தையும் அவருக்கு கொடுக்க வேண்டும். மூன்றாவது, தன்னை எப்பொழுதும் சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுத்தாள். அது எப்படி என்றால், மனிதரிடத்தில் காணப்படுகிற நிலையற்ற தன்மையும் சமயத்துக்கு சமயம் ஏற்படும் மாறும் குணமும் கன்னி மரியா இடத்தில் ஒரு காலும் காணப்படவில்லை.
அவள் நன்னெறியில் நடக்கத் தொடங்கின நாள் முதற்கொண்டு ஒருபோதும் பின்வாங்காமல் நாளுக்கு நாள் ஞான சுறுசுறுப்போடும் பக்தி பற்றுதலோடும் பிரமாணிக்கத்தோடும் நடக்க பிரயாசைப்பட்டாள். மனிதரோவெனில் தேவமாதா காட்டின புண்ணிய மாதிரிகையைக் கண்டு பாவியாகாமல் நன்னெறியில் ஒரு நாள் நடந்து மறுநாள் விட்டுவிட்டு பாவம் செய்ய மாட்டோம் என்று அன்று பண்ணின பிரதிக்கினையை அன்றுதானே மறந்து தினம் தினம் சர்வேஸ்வரனுக்கு துரோகிகளாய் நடப்பது அவர்களுக்கு வழக்கமாயிருந்தது. இத்தகைய வழக்கம் சர்வேஸ்வரனுக்கு ஏற்காததென்று நீங்கள் நிச்சயித்து அவருக்கு செய்த துரோகங்களை வெறுத்து உறுதியான பிரதிக்னை செய்து புண்ணிய வழியில் கெட்டியான மனத்தோடு நடக்க பிரயாசைப்படுவீர்களாக. ஜெபம். புனித கன்னி மரியாயே, 3 வயதில் தேவாலயத்துக்கு சென்று சர்வேஸ்வரனுக்கு உம்மை ஒப்பு கொடுத்தீரே. நான் உம்மை சிநேகித்து உமக்கு ஊழியம் செய்வதற்கு என்னை உமக்கு ஒப்பு கொடுக்க வேண்டுமென்ற ஆசையை ஏற்றுக்கொள்ளும். திவ்ய கன்னிகையே, சர்வேஸ்வரனுக்கு பிறகு உம்மையன்றி எனக்கு வேறு தஞ்சமும் அடைக்கலமும் நம்பிக்கையும் இல்லை என அறிந்து இன்று முதல் எப்பொழுதும் என் தாயாகவும் என்னை இரட்சிக்கிறவளாகவும் நான் உம்மை தெரிந்து கொண்டு என்னை முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் மனது, புத்தி, நினைவு, கிரிகை, ஜீவியம் முதலானவைகளையும் என்னிடத்தில் உள்ள யாவையும் உமக்கு கையளிக்கிறேன். நீர் ராக்கினியாக இருந்து என் ஆத்துமத்தை நடத்தியருளும். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த்த ஜெபமாவது: உம்முடைய தயாபமுள்ள திருக்கண்களை எங்கள் பேரில் திருப்பியருளும். உம்முடைய தயாபமுள்ள திருக்கண்களை எங்கள் பேரில் திருப்பியருளும். 5ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: இன்றைக்கு அல்லது இந்த மாத முதல் சனிக்கிழமையில் ஒரு சந்தி இருக்கிறது.